நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து அவரோட சில்மிசத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ப்ரோமோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாறன் வந்து நைட்டு சரியாகவே தூங்கவே முடியல. கொசுக்கடியில் அங்கிட்டு இங்கிட்டு பிறந்துக்கிட்டு, என்னடா இங்கே தூங்கவே முடியலையாடா, கொசு ஓவராக கடிக்குதுடா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. விடிஞ்சிருச்சு. காலையில் பார்த்தா நம்ம பிருந்தா இருக்காங்கல்ல, அவங்க மெதுவாக வராங்க. வந்தோடனே, மாமா காலையில் உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும்ல, நீங்கள் வேறு சரியாக சாப்பிடவே இல்லை நேற்று நைட்டு ஃபுல்லாக, நான் வேணால் உங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் சாப்பாடு சமைச்சு கொண்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆல்ரெடி இந்த வீட்டில் எதுவுமே எனக்கு தர மாட்டேங்காங்க, நீ ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்கோ, பிற உன்னை என்னை மாதிரி வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிட போகிறாங்க, அதனால் எதுவுமே வேண்டாம், உன்னோட பாசமே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி மாமா, எதுவும் தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து தாரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்ம மாறன் திருப்பி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டே இருக்காரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. என்ன நமக்கு இன்றைக்கி ஓவராக பசிக்குது, பசி தாங்க முடியாதே, நம்மளால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்க வீட்டை நம்பியிருந்தால் நமக்கு சோறு போடுற மாதிரி தெரியல, அவங்களே கொடுத்தாலும் வீரா வந்து கொடுக்க விட மாட்டான், நம்ம உடனே ஆர்டர் போட்டு சாப்பிட்டா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டுறாரு. ஆர்டர் போட்டு பீஸா வந்து வந்துருச்சு. அதை வாங்கி ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறாரு. அந்த நேரத்தில் உள்ளே இருந்து வராங்க. ஆல்ரெடி வந்து வீட்டுக்குள்ளே வந்து சமையல்லாம் முடிச்சுட்டாங்க. சமைச்சிட்டு எல்லாருமே சாப்பிட தயாராகிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கண்மணியோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து கேட்காங்க, அந்த தம்பி சாப்பிட்ருச்சா அப்படிங்கிற மாதிரி பிருந்தாட்ட கேட்காங்க. இல்லைம்மா, நான் சாப்பாடு உங்களுக்கு எதுவும் கொண்டு வந்து கொடுக்கவா நான் கேட்டேன், ஆனால் அவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும், வீராக்கும் கண்மணிக்கும் தெரியாமல் நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன், அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா பிறகு அது வேறு குதிக்க போகிறாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா வந்து மெதுவாக வந்து அவங்களுக்கு நமக்கு மாறனுக்கு வந்து சோறு வந்து கொடுக்காங்க. கொடுத்த உடனேயும் ஐயோ அத்தை அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தாங்க தம்பி சாப்பிடுங்க, பசியோடு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படியா, சரி நான் வேணால் அந்த வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பாடு தர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் வேறு பீஸா ஆர்டர் போட்டேன், இந்தாங்க இதை நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கமே கிடையாது, இது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. அத்தா இல்லை அத்தா, இதை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அடுத்து என்கிட்ட இதை அடிக்கடி கேட்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. சரி கொடுப்பா சாப்பிடுவோன்னு சொல்லிவிட்டு அவங்க சாப்பிட்டு பார்க்காங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டு அதை வீட்டுக்குள்ளே கொண்டு போயிடுறாங்க. மாறனும் அவங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு வெளியில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து எந்திரிச்சு காலையில் குளித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து கோலம் போடுறதுக்காக வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி விஜய் சேதுபதி வந்து ஒரு படத்தில் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரன்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் சொல்லிக்கிட்டு இருப்பார்ல, ஓ இப்படி வருதா அப்படி போகட்டும், அப்படி வருதா இப்படி போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார்ல, அது மாதிரி ஓ எங்கிட்டா ஓ அப்படி வருதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வீரா வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீரா சும்மா இருக்காமல் கடுப்புலேயே அப்படியே கோலம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பிருந்தா வந்து இந்தாங்க மாமா டீ குடிங்க அப்படின்னு சொல்லி டீ குடிக்காங்க. ஐயையோ இவன் முன்னாடியா நீ கொண்டு வந்து டீயை கொடுத்த அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இவனுக்கு டீயா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தோம்னா அந்த டப்பாவில் இருந்த கோலப்பொடியை மூஞ்சியில் டக்குன்னு வீசி எறிஞ்சிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.